இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம். முதல்ல எண்ணெய் விட்டுறேன். எண்ணெய் சூடாகணும். இதில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயத்தை போட்டலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரைக்கலாம். அப்போ அந்த கிரேவியும் டீப் ப்ரௌன் கலரில் வரும். இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இதில் இப்போ நான் என்ன பண்ணுறேன், பூண்டு, இஞ்சி, இப்போது பச்சை மிளகா, தக்காளி சேர்த்துறேன். தக்காளி கொஞ்சம் புளிஞ்ச மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தொக்கு மாதிரி வதக்கணும். இது மாதிரி தான் மிக்ஸ் ஆகணும். இப்போது மசாலா போட்டலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள், உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தீஞ்சி போகக்கூடாது. அதனால என்ன பண்ணோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். நல்லா சூப்பராக தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு அரைச்சிருப்போம். இதில் இந்த ரைஸை போட்டுறேன். மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாரம்பரியமான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. Taste top notch.